மேஷராசி நேயர்களுக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட சுபகாரியங்கள் எளிதில் கைகூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
உங்கள் பிரார்த்தனையை புனிதமாக்க வந்துவிட்டது தீபம் அகர்பத்திகள், ஒரு தெய்வீக அனுபவம்.
குழந்தை பாக்கியத்தை எதிர்பார்த்த தம்பதிகளுக்கு ஒரு நல்ல குழந்தை பெற்றெடுக்கக்கூடிய ஒரு யோகங்கள்லாம் வருகின்ற நாட்கள்ல உண்டு. பண விஷயத்துல ரொம்ப சிக்கனமா இருக்கணும். கொஞ்சம் ஆடம்பரமா செலவு பண்ணக்கூடாது. அவ்வளோ சிறப்பாக இருக்காது. பொருளாதார ரீதியாக நெருக்கடிகள் இருக்கும். பயங்கரமான ஜாக்பாட், அதில் ஒன்றும் மாற்று கருத்தே கிடையாது. அவங்க வாங்கியிருக்க கடன்களை அடைக்க முடியும். தொழில் வியாபாரத்தில் நல்ல லாபங்கள் கிடைக்கும். குடும்ப ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். கணவன் மனைவியிடையே அந்யோன்யம் சிறப்பாக இருக்கும். பூர்வீக சொத்து வகையில் அவங்களுக்கு ஒரு நல்ல அனுகூலமான பலன்கள் உண்டு. பண வரவுகள் நல்லா இருந்தாலும் தேவையில்லாத வீண் செலவுகள் ஏற்படலாம். எதிலும் நிதானமாக இருக்கிறது நல்லது. பண வரவுகள் நல்லா இருக்கும். தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கும். உணவு விஷயத்தில் கொஞ்சம் கட்டுப்பாடோடு இருக்கணும். சின்ன பாதிப்பு என்றாலும் அதற்கான சிகிச்சைகளை உடனடியாக எடுத்துக்கிறது நல்லது. குடும்பத்தில் ஒற்றுமை, குடும்பத்தில் மன அமைதி, கணவன் மனைவியிடையே அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் ஏற்படும். தொழில் வியாபாரத்தில் ஒவ்வொரு விஷயத்திலும் கொஞ்சம் நிதானமாக செயல்படணும்.
100% பிளேஸ்மெண்ட் கேரண்டியுடன் பிகாம், பிசிஏ, பிபிஏ, பிஎஸ்சி படிக்க JNN College of Arts and Science, Chennai.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
ஆன்மீக Glitz நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அதில் இன்னைக்கு நம்ம யாரை பார்த்து பேச போறோம்னா அஸ்ட்ராலஜர் முருகு பாலமுருகன் ஐயாவை சந்திச்சு நிறைய விஷயங்கள் பேச போறோம். வாங்க பேசலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
வருகின்ற 2025 மேயிலிருந்து 2026 மே வரைக்கும் வந்து குரு பெயர்ச்சி, ஒவ்வொரு ராசிக்கும் குரு பெயர்ச்சி எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. என்ன நடக்க போகுது, என்னென்ன மாற்றங்கள் வரப்போகுது. ஸோ ஒரு விஷயம் செய்யணும்னு நினச்சிருப்பாங்க. ஸோ செய்யலாமா செய்யக்கூடாதா, நிறைய சந்தேகங்கள் இருக்கும். ஸோ அதுக்கான பதில் நீங்கள் உங்கள் வாயால் சொன்னால் நேயர்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும் ஐயா. முதல்ல வந்து மேசராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு விஷயம் பண்ணணும்னு நிறைய நிறைய நாள் யோசிச்சிருப்பாங்க. அது தடையாகவே போயிருக்கும். தொழிலாக இருக்கட்டும், வியாபாரமாக இருக்கட்டும், ஏதோ ஒரு விஷயத்துல. சில பேருக்கு திருமணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமணம் விடிந்தா திருமணம் அப்படின்னு இருக்கும்போது கூட திருமணம் தடையாகி போயிருக்கும், திருமணம் நடக்காமல் போயிருக்கும். ஸோ இவங்களுக்கு இந்த குரு பயிற்சி மூலமா இந்த 2025 to 26 மே வரைக்கும் நடக்க போகிற இந்த குரு பயிற்சி மூலமா என்னென்ன மாற்றங்கள் வரும்?
மேஷ ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்களை நீங்கள் கேட்டீங்க. இப்போ அதாவது நவகிரகங்களில் ஒரு நல்ல காரியத்தை நடத்தி வைக்கக்கூடிய கிரகம் குரு பகவான். குரு பார்வை என்பது கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்க. ஒரு வீட்டில் ஒரு நல்ல காரியம் நடக்கணும்னா கூட ஒரு பையனுக்கோ ஒரு பொண்ணுக்கோ கல்யாண வயசு ஆன நேரத்தில் என்ன கேட்பாங்கன்னா, எனக்கு குருபலன் வந்துருச்சான்னு தான் கேட்பாங்க மெயினாக.
குரு பார்வை கோடி புண்ணியம். மேஷ ராசிக்கு குரு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திருக்கணித சித்தாந்தப்படி மே 14, 2025 ஜூன் 1 2026 வரைக்கும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா முயற்சி ஸ்தானமான 3ஆம் வீட்டில் சஞ்சரிக்க போறார். பொதுவாக 3ல சஞ்சரிக்கின்ற காலத்தில் தனது 5வது பார்வையாக 7ஆம் வீட்டை குரு பார்க்க இருக்கிறதுனால மேஷராசி நேயர்களுக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட சுபகாரியங்கள் எளிதில் கைகூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குடும்பத்தில் வந்து திருமண வயது அடைந்த ஆண் பெண்களுக்கு குடும்பத்தில் வந்து ஒரு நல்ல காரியம் நடக்கக்கூடிய அமைப்புகள், நல்ல வரன் அமையக்கூடிய அமைப்புகள். ஒரு அது மட்டும் இல்லாமல் ஒரு சிலர் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவி ரெண்டு பேருக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுமே இல்லாத விஷயத்துக்கெல்லாம் சின்ன சின்ன மனஸ்தாபங்கள்லாம் இருந்திருக்கும். ஒரு சில மனஸ்தாபத்தால் ரெண்டு பேர் வந்து ஒருத்தருக்குள்ளே வந்து கருத்து வேறுபாடு காரணமாக பிரிஞ்சிருப்பாங்க, சரியாக பேசிக்காமல் இருப்பாங்க, சரியாக ஒரு ஒற்றுமை இல்லாமல் இருப்பாங்க. அடுத்து ஒரு வருஷ காலத்துக்கு குரு பார்வை 7ஆம் வீட்டுக்கு இருக்கிற காரணத்தினால குடும்ப ஒற்றுமை, கணவன் மனைவி ஒற்றுமை நல்ல சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்புகள், நல்ல காரியம் நடக்கக்கூடிய அமைப்புகள், குழந்தை பாக்கியத்தை எதிர்பார்த்த தம்பதிகளுக்கு ஒரு நல்ல குழந்தை பெற்றெடுக்கக்கூடிய ஒரு யோகங்கள்லாம் வருகின்ற நாட்களில் உண்டு. தொழிலை பற்றி பார்க்கின்ற பொழுது குரு 3க்கு போற காரணத்தினால பண விஷயத்துல ரொம்ப சிக்கனமா இருக்கணும். கொஞ்சம் ஆடம்பரமா செலவு பண்ணக்கூடாது. சக்திக்கு மீறிய வீண் செலவுகள் ஏற்படக்கூடிய நேரம்னு சொல்லலாம் 3ஆம் வீட்டுக்கு போறதுனால. பொதுவாக குரு சஞ்சாரத்திலே 3ஆம் வீட்டில் சஞ்சரிக்கின்ற பொழுது பணப்புழக்கம் என்பது அவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு சொல்ல முடியாது. பாரம்பரிய முறைப்படி கோச்சாரத்தில் 3ல சஞ்சரிக்கின்ற போது பணப்புழக்கம் அவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு சொல்ல முடியாது. அதுக்குன்னு நம்மளுடைய அன்றாட நடவடிக்கையில நம்ம செஞ்சுன்னு தான் இருக்கணும். அந்த அன்றாட நடவடிக்கையில வந்து ரொம்ப அகலக்கால் வைக்காம ரொம்ப கட்டுப்பாட்டோடு ரொம்ப ஒரு சிக்கனமாக செயல்பட்டால் நல்லதுன்னு சொல்லலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா மேஷராசி நேயர்களுக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து திருக்கணித சித்தாந்தப்படி இப்போ வந்து ஏழரை நாள் சனி நடந்துட்டு இருக்கு. ஏழரை சனியில் விரய சனி நடந்துட்டு இருக்கு. போது சனி ஒருத்தருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நீதி கிரகம்னு சொல்லுவோம். சனி வந்து யாரையும் வந்து கெடுக்க மாட்டார், ஆனால் தப்பு செஞ்சால் தண்டிப்பாருன்னு சொல்லுவோம் ஜென்ரலாக ஜோசியத்தில். நம்ம வந்து பொதுவாக தொழில் செய்கிறவங்க ஒரு நாணயமாகவும் நேர்மையாகவும் அவங்களுடைய கணக்கு வழக்குகளை வந்து சரியான முறையில் பராமரிச்சுட்டு வந்தால் தொழிலில் வந்து அவங்க உழைப்புக்கான பலனை அடையக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா வேலைக்காரங்களுடைய ஒத்துழைப்பை வந்து பெருசாக எதிர்பார்க்காம சில விஷயங்களில் வந்து பொறுப்புகளை மற்றவங்கிட்ட ஒப்படைக்காம இவங்களே வந்து நேரடியாக தலையிட்டு நேரடியாக செயல்பட்டால் தொழிலில் வந்து நல்ல லாபத்தை அடையக்கூடிய அமைப்புகள், தொழிலில் ஒரு நல்ல நிலையை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகளை கண்டிப்பாக அடைய முடியும். நான் தொழில் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குன்னு சொல்லலை, ஆனால் நேர்மையாக நடந்துக்கிட்டால் வீண் பிரச்சனைகளை தவிர்க்கலாம்னு சொல்லலை. நம்ம கணக்கு வழக்குகளுக்கு சரியாக பார்த்துக்கிறது, ஆடம்பர செலவுகளை பண்ணாமல் இருக்கிறது, இருக்கக்கூடிய கூட்டாளிகளை வந்து கொஞ்சம் அனுசரித்து போகிறது, சில பொறுப்புகளை, முக்கியமான பொறுப்புகளை வந்து கூட்டாளிங்கிட்ட ஒப்படைச்சிடுறதுலாம் ரொம்ப நல்லது. குரு 3ல சஞ்சரிக்கிறது, சனி 12ல சஞ்சரிக்கிறதுலாம் கொஞ்சம் சுமாருன்னு சொன்னாலும் அடுத்து ஒரு வருஷ காலங்கள் உங்களுக்கு வந்து சர்பகிரகம் சாயாகிரகம்னு சொல்லக்கூடிய ராகு 11ல இருக்கிறதுனால, 11ல ராகு என்பது நல்ல ஒரு அற்புதமான அமைப்புன்னு சொல்லுவோம். 11ல ராகு சஞ்சரிக்கிறதுனால எந்த பிரச்சனை வந்தாலும் தைரியத்தோடு எதிர்கொள்ளக்கூடிய ஒரு பலத்தை கொடுக்கும். அதிக முதலீடுகள் கொண்ட செயல்களில் மட்டும் கொஞ்சம் நிதானமாக செயல்பட்டால் மேஷராசிக்காரங்களுக்கு தொழிலில் நல்ல ஒரு வளமான பலன்களையும், அது மட்டும் இல்லாமல் வேலை செய்கிற இடத்துல வேலையில் நம்ம கண்ணு கருத்துமாக இருந்துட்டு பணியில் வந்து நம்ம கொஞ்சம் நிதானமாக இருந்தால் நல்ல ஒரு வளமான பலனை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகளை கண்டிப்பாக அடைய முடியுமா.
ரிஷபராசிக்காரர்களுக்கு வருகின்ற 2026 மே குரு பெயர்ச்சிக்கான அவங்களுக்கு வந்து இந்த குரு பெயர்ச்சியில இந்த இடைவெளியில வந்துட்டு சில பேர் வந்து பண கஷ்டத்துல இருப்பாங்க. பணம் வந்துட்டு வரவு இருந்துட்டே இருக்கும், ஆனா வந்துட்டு எப்படி செலவாகுதுன்னே தெரியாது. நான் சேர்த்து தான் வைக்கிறேன், ஆனா எப்படி காலியாகுதுன்னு தெரியல அப்படிங்கிற ஒரு சிந்தனையில இருப்பாங்க. சில பேர் புதிய தொழில் தொடங்கலாம் அப்படின்னு, சொந்த தொழில் தொடங்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியால இருப்பாங்க. ஆனாலும் தொடங்குவோங்கிற ஐடியா மட்டும்தான் இருக்கும், அந்த வேலையை வந்து அவங்க செஞ்சிருக்க மாட்டாங்க. இவங்களுக்குள்ள என்ன மாதிரியான மாற்றங்கள் வரும்?
அதாவது இந்த குரு பெயர்ச்சியில் அதிகப்படியான அனுகூலத்தை அடையக்கூடிய ராசி யாருன்னு பார்த்தீங்கன்னா அது ரிஷப ராசி தான். 12 ராசியிலே அதிகப்படியான அனுகூலத்தையும் நல்ல ஒரு வளர்ச்சியும் அடையக்கூடிய ராசி ரிஷப ராசி. ஏன் இந்த கருத்தை சொல்றேன்னா, பொதுவாக வந்து கடந்த ஒரு வருஷமா குரு ஜென்மத்தில் சஞ்சரித்தார். ஜென்மத்தில் குரு சஞ்சரிக்கின்ற பொழுது அவ்வளோ சிறப்பாக இருக்காது, பொருளாதார ரீதியாக நெருக்கடிகள் இருக்கும். நீங்கள் கேட்ட மாதிரி பொருளாதார ரீதியாக நெருக்கடிகள் சொன்னீங்க. குரு 2க்கு போகின்ற பொழுது ரெண்டாம் வீட்டில் சஞ்சரிக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான அமைப்பு. 2ல அடுத்து ஒரு வருஷ காலம் சஞ்சரிக்கிற காரணத்தினால பணப்புழக்கம் மிக மிக நன்றாக இருக்கும், நல்லா நல்லா பிரமாதமாக இருக்கும்.
நல்லா இருக்கும்னு சொல்றீங்க.
சனி மட்டும் இல்லாமல் குரு மட்டும் இல்லாமல் ரிஷபராசிக்கு தர்மகர்மாதிபதினு சொல்லக்கூடிய கிரகமான சனியும் பார்த்தீங்கன்னா அனுகூலமாக லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். அதாவது வந்து சனியுடைய கோச்சாரத்திலேயே ஒரு ராசிக்கு 3, 6, 11 சனி சஞ்சரித்தா ரொம்ப சிறப்புன்னு சொல்லலாம். அந்த மாதிரி சனி 11ல வந்து அடுத்து ஒரு கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு வந்து 2028 மார்ச் வரைக்கும் சஞ்சரிக்கிறார். அதனால வந்து உங்களுக்கு வந்து 11ல வந்து சனி சஞ்சரிக்கிற காரணத்தினால ஒரு மிகச்சிறப்பான பலன்களை வந்து அடுத்து ஒரு வருஷ காலத்தில் வந்து ரிஷபராசிக்காரங்களுக்கு அடைய போறாங்க.
ஸோ அவங்களுக்கு தான் ஜாக்பாட்டுன்னு சொல்றீங்க.
பயங்கரமான ஜாக்பாட், அதில் ஒன்றும் மாற்று கருத்தே கிடையாது. அவங்க வாங்கியிருக்க கடன்களை அடைக்க முடியும். தொழில் வியாபாரத்தில் நல்ல லாபங்கள் கிடைக்கும். உத்தியோகத்தில் வந்து ப்ரொமோஷன் கிடைக்கும். எதிர்பார்த்த இடமாற்றங்கள் கிடைக்கும். புதிய வேலை வாய்ப்பை எதிர்பார்த்தவர்களுக்கு ஒரு நல்ல நிறுவனத்திலிருந்து அவங்க தகுதிக்கு ஏற்ப தகுதியை விட ஒரு உயர்வான இடத்துல நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். வெளிநாடு வாய்ப்பை எதிர்பார்த்து இருந்தவங்களுக்கு வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும்.
குடும்பத்தில் நிலவிய பிரச்சனைகள் விலகும். குடும்பத்தில் திருமணம் சார்ந்த சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. வீடு மனை வாங்கணும்னு நினைச்சிருந்தாங்கன்னா வருகின்ற நாட்களில் அதற்கான முயற்சிகளை எடுத்தால் கண்டிப்பாக வந்து சொந்தமாக ஏதாவது ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கோ சொந்தமாக ஏதாவது வாகனங்கள் வாங்குறதுக்கான முயற்சிகள் எடுத்தால் அதில் ஒரு நல்ல ஒரு அனுகூலமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக ரிஷபராசி நேயர்களுக்கு அடுத்து ஒரு வருஷத்தில் கண்டிப்பாக இருக்கும்.
2025 முதல் 2026 மே வரைக்கும் இருக்கக்கூடிய குரு பெயர்ச்சியில வந்துட்டு மிதுன ராசிக்காரர்களுக்கு சில பேருக்கு பார்த்தா வந்துட்டு மன அமைதியே இருக்காது. மன அமைதிக்காக கோயில் போவாங்க, யோகா பண்ணுவாங்க, சுற்றுலா கூட போவாங்க. ஸோ ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாகவே இருக்குது, ஸ்ட்ரெஸ்ஸு போகவே மாட்டுது, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் சில பேர் கோயில்களுக்கு போவாங்க, பரிகாரங்கள்லாம் பண்ணுவாங்க. ஸோ இந்த குரு பெயர்ச்சி மூலமாக உங்களுக்கு மன அமைதி கிடைக்குமா?
மிதுன ராசிக்கு பார்க்கின்ற பொழுது கடந்த ஒரு வருட காலமாக குரு விரயஸ்தானத்தில் சஞ்சரித்தார். இப்போ அடுத்து ஒரு வருஷ காலங்கள் ஜென்மத்தில் சஞ்சிக்க போறார். 12ல சஞ்சரிக்கிறதை விட ஜென்மத்தில் சஞ்சரிக்கிறது நல்ல அமைப்பு. குரு ஜென்மத்தில் சஞ்சரிக்கிற காரணத்தினால 5, 7, 9 ஆகிய ஸ்தானங்களை பார்ப்பார். இதன் காரணமாக குடும்ப ஒற்றுமை சிறப்பாக இருக்கும்.
சிறப்பு.
கணவன் மனைவியிடையே அந்யோன்யம் சிறப்பாக இருக்கும். திருமணம் தொடர்பான சுபகாரியங்கள் எளிதில் கைகூடக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. பூர்வீக சொத்து வகையில் அவங்களுக்கு ஒரு நல்ல அனுகூலமான பலன்கள் உண்டு. அடுத்து பார்த்தீங்கன்றால் உங்களுக்கு பிள்ளைகள் மூலமாக அனுகூலங்கள், ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியத்தை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டாகும். வீட்டில் வந்து பெரியவங்க இருப்பாங்க, பெரியவங்களுடைய ஆதரவு சிறப்பாக இருக்கும். ஒரு பெரிய மனிதர்களுடைய ஆதரவால் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறையும். அடுத்து பார்த்தீங்கன்றால் சனியும் 10ல் இருக்கிறனால தொழில் வியாபாரத்தில் கொஞ்சம் நிதானமாக செயல்படணும். கொஞ்சம் வந்து ஆடம்பரம் இல்லாமல் நிதானமாக செயல்படணும். அதிக முதலீடுகள் போடாமல் கைக்கு எட்டினது கிடைச்ச வாய்ப்பை தற்போது பயன்படுத்திக்கிட்டாங்கன்னா, நான் சொல்கிறது என்னென்னா, கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை தற்போது பயன்படுத்திக்கிட்டால் விரைவில் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியினை மிதுன ராசிக்காரங்க அடையிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அடுத்து இன்னொரு விஷயம் இதில் இவங்களுக்கு என்ன ஒரு பெரிய சிறப்புன்னா, இப்போ வந்து இந்த குரு பெயர்ச்சியை ஒட்டியே பார்த்தீங்கன்னா ஏற்படக்கூடிய ராகு கேது பெயர்ச்சியின் மூலமாக கேது பகவான் அவங்களுக்கு வந்து 3ஆம் வீட்டுக்கும் ராகு பகவான் 9ஆம் வீட்டுக்கும் உங்களுக்கு வந்து வந்து அடுத்து ஒரு 1.5 வருஷம் சஞ்சரிக்கிறதுனால அவங்களுக்கு வெளியூர் மூலமாக அனுகூலங்கள், முன்பை விட எதிலும் தைரியத்தோடு செயல்படக்கூடிய ஒரு பலம், நல்ல ஒரு தைரியத்தோடு செயல்பட்டு அடைய வேண்டிய இலக்கை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் வருகின்ற நாட்களில் மிதுன ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படும்.
2025 மேயிலிருந்து 2026 மே வரைக்கும் இருக்கக்கூடிய குரு பெயர்ச்சியில கடகராசிக்காரர்கள் சில பேர் வந்து வீடு வாங்கணும் அப்படின்னு ஒரு கனவுல இருந்திருப்பாங்க. ஸோ வீடு வாங்கணும், சொந்தமாக போய் சொந்த இடத்துல உட்காரணும், இனிமேல் வாடகையை கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல இருக்கிறவங்க வீடு வாங்குவாங்களா? இல்லை சில பேர் வெளிநாடு பயணம் போகணும், வெளிநாட்டுல போய் நம்ம வேலை பார்க்கணும், வேலைக்காக வெளிநாடுக்கு ட்ரை பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த குரு பயிற்சி மூலமா ஏதாவது மாற்றங்கள் ஏற்படும்?
கடகராசிக்கு பார்த்தீங்கன்றால் உங்க ராசியாதிபதி சந்திரனுக்கு நட்பு கிரகமான குரு பகவான் ராசிக்கு 6, 9க்கு அதிபதியாகி அவர் வந்து அடுத்து ஒரு வருஷத்துக்கு விரயஸ்தானத்துல சஞ்சரிக்க போறார். குரு விரயஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதுனால பண வரவுகள் நல்லா இருந்தாலும் தேவையில்லாத வீண் செலவுகள் ஏற்படலாம். அதனால வந்து ஆடம்பரத்தை சற்று குறைத்து கொண்டு சிக்கனமாக செயல்படுறது. அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து எதிலும் நிதானமாக இருக்கிறது நல்லது. ஒரு கடகராசிக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, இதுக்கு முன்னாடி அவங்களுக்கு வந்து அஷ்டம சனி நடந்துச்சு.
ஆமா
இப்போ சனி வந்து 9ஆம் வீட்டில் மார்ச் 29லேருந்து சஞ்சரிக்கிற காரணத்தினால 12ல குரு சஞ்சரித்தாலும் சனி 9ல இருக்கிறதுனால அவங்களுக்கு பல்வேறு வளமான பலன்கள், தொழில் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றங்கள், உத்தியோக ரீதியாக முன்னேற்றங்கள். 9ல சனி சஞ்சரிக்கிறதுனால வெளியூர் யோகம், வெளிநாடு யோகங்கள், வெளியூர் முயற்சிகள் வெற்றி அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள்லாம் கடகராசிக்கு உண்டு. அடுத்து பார்த்தீங்கன்றால் சொந்தமாக வீடு வாங்க முடியுமான்னு கேட்டீங்க.
ஆமா,
குரு பார்வை 4ஆம் வீட்டுக்கு இருக்கிறது ரொம்ப சிறப்பு. குரு விரயஸ்தானத்துக்கு இருந்தாலும் குருவுடைய பார்வை 4ஆம் வீட்டுக்கு இருக்கிறதுனால கொஞ்சம் கடன் வாங்கியாவது சொத்து வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய யோகங்கள்லாம் கண்டிப்பாக கடகராசி நேயர்களுக்கு இருக்கு. ஆனால் என்னன்னா அவங்களுக்கு 2ல கேது 8ல ராகு சஞ்சரிக்க போகிறதுனால அடுத்து ஒரு 2-1.5 வருஷத்துக்கு 2ல கேது 8ல ராகு சஞ்சரிக்கிறதுனால பேச்சில் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். கணவன் மனைவி இடையே வீண் வாக்குவாதத்தை தவிர்க்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா வண்டி வாகனங்களில் போகின்ற பொழுது கொஞ்சம் வந்து வேகமாக டிரைவ் பண்ணாமல் நிதானமாக டிரைவ் பண்ணால் ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவோமா என்னை பொறுத்த வரைக்கும்.
2025 மேயிலிருந்து 2026 மே வரைக்கும் இருக்கக்கூடிய குரு பயிற்சியில வந்து சிம்மராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள்லாம் இருக்கும்? சில பேர் வந்து யோசிச்சுட்டு இருப்பாங்க, என்னன்னா வந்துட்டு ஒரு சில வேலைகள் செய்வதற்கு யோசிச்சுட்டே இருப்பாங்க, நம்ம இதை பண்ணலாமா பண்ணக்கூடாதா, யாருக்கிட்ட கேட்டு முடிவெடுப்பதுன்னு தெரியாம சிந்தனையில இருப்பாங்க. சில பேர் வீட்டில் இருக்கவங்க கிட்ட சொல்றதுக்கே யோசனையா மனசுக்குள்ள வச்சுட்டே சில விஷயங்களை வெளி சொல்லாம நிறைய விஷயங்கள் யோசிப்பாங்க. ஸோ சிந்திச்சுட்டே இருக்கிறவங்களுக்கு இந்த குரு பயிற்சி மூலமா ஒரு தெளிவு கிடைக்குமா?
சிம்ம ராசிக்கு குரு பகவான் வருகின்ற 14/5/2025 முதல் லாபஸ்தானமான 11ல சஞ்சரிக்க போறார். குரு சஞ்சாரத்திலே 11ல சஞ்சரிக்கிறது ரொம்ப ரொம்ப அற்புதமான அமைப்பு. குரு 11ல இருக்கிற போற காரணத்தினால பண வரவுகள் நல்லா இருக்கும், தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உத்தியோகத்தில் ஒரு நல்ல பேர் எடுக்கக்கூடிய அமைப்புகள், எதிர்பார்த்த பதவி உயர்வுகள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள், எதிர்பார்த்த இடமாற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள். அவங்களுக்கு வேலையில் இருந்த ப்ரெஷர், வேலையில் வந்து 10ல சனி குரு சஞ்சரித்ததுனால பல நெருக்கடிகள்லாம் கடந்த காலங்களில் இருந்துச்சு. குரு 11க்கு வரப்போகிறதுனால வேலையில் வந்து இருந்த அவப்பெயர்லாம் விலகி, தேவையில்லாத பழிச்சொல்லாம் கொஞ்சம் கடந்த காலங்களில் இருந்திருக்கும், அந்த பழிச்சொல்லாம் விலகி ஒரு நிம்மதியான நிலை, நல்ல டெவலப்மெண்ட் இருக்கும். சிம்ம ராசிக்காரங்களுக்கு பணம் மற்ற விஷயங்கள்லாம் நல்லா சிறப்பாக இருந்தாலும் அவங்களுடைய ஆரோக்கியத்தில் ரொம்ப அக்கறை எடுத்துக்கணும். ஏன் ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்கணும்னா, அவங்களுக்கு அஷ்டம சனி நடக்கிறதுனால உணவு விஷயத்தில் கொஞ்சம் கட்டுப்பாடோடு இருக்கணும். சின்ன பாதிப்பு என்றாலும் அதற்கான சிகிச்சைகளை உடனடியாக எடுத்துக்கிறது நல்லது. அதன் மூலமாக வீண் மருத்துவ செலவுகளை தவிர்க்க முடியும். அடுத்து பார்த்தீங்கன்னா கேது ஜென்ம ராசியிலும் ராகு 7லும் சஞ்சரிக்கிறதுனால கணவன் மனைவியிடையே விட்டு கொடுத்து செல்வது, கூட்டுத்தொழில் செய்பவர்கள் கூட்டாளிகளை சற்று அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லதுமா.
மன அமைதி.
மன அமைதி வந்து குரு சஞ்சாரத்தால் பண வரவுகள் நல்லா இருக்கிறதுனால எல்லாமே நல்லா இருக்கும். அவங்களுடைய ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிட்டாங்கன்னா மற்றபடி எல்லாமே நல்லபடியாக இருக்கும், ஒன்றும் கவலைப்பட தேவையில்லம்மா.
கன்னிராசிக்காரர்களுக்கு பார்த்தா கடந்த காலத்துல குடும்பத்துல நிறைய பிரச்சனைகள் இருந்திருக்கும். இந்த குரு பெயர்ச்சி மூலமா அந்த பிரச்சனைகள்லாம் தீருமா? ஏதாவது மாற்றங்கள் உண்டாகுமா?
கன்னி ராசிக்காரங்களுக்கு அடுத்து ஒரு வருஷ காலத்திற்கு குரு பகவான் 10ஆம் வீட்டில் சஞ்சரிக்க போறாருமா.
சிறப்பு.
10ல குரு சஞ்சரிக்கிறதுனால 2, 4, 6 ஆகிய ஸ்தானத்தை பார்க்க இருக்கிறதுனால, அதுவும் குடும்பஸ்தானமான 2ஆம் வீட்டில் பார்க்க இருக்கிறதுனால, 2ஆம் வீட்டுக்கு குரு பார்வை இருக்கிற காரணத்தினால குடும்பத்தில் ஒற்றுமை, குடும்பத்தில் மன அமைதி, கணவன் மனைவியிடையே அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் ஏற்படும். அடுத்து இன்னொரு விஷயம் என்னன்னா, கடந்த காலங்களில் ஜென்மத்தில் கேது 7ல ராகு சஞ்சரிச்சது, அது ஒரு சரியில்லாத அமைப்பு. இப்போ ஏற்படக்கூடிய ராகு கேது மாற்றத்தின் மூலமாக ராகு 6ஆம் வீட்டுக்கும் கேது 12ஆம் வீட்டுக்கும் வருகின்ற 18ஆம் தேதி அன்னைக்கு 18 மே 2025 வந்து பெயர்ச்சி ஆகிற காரணத்தினால உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து குடும்ப ஒற்றுமை நல்ல சிறப்பாக இருக்கும், குடும்பத்தில் அமைதி ஏற்படும். தொழில் வியாபாரத்தில் ஒவ்வொரு விஷயத்திலும் கொஞ்சம் நிதானமாக செயல்படணும். ஏன் இந்த விஷயத்தை சொல்கிறேன்னா, 10ல குரு 7ல சனி சஞ்சரிக்கிறார். 7ல சனி சஞ்சரிக்கிறதுனால கூட்டாளிகளை கொஞ்சம் அனுசரித்து போகணும். அடுத்து பார்த்தீங்கன்னா வேலைக்காரங்களுடைய உதவியை எதிர்பார்க்காம சில விஷயங்களில் வந்து இவங்க நேரடியாக தலையிட்டு செயல்பட்டால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வருகின்ற காலங்களில் இந்த குரு 10ல் வந்து சஞ்சரிக்கக்கூடிய காலத்தில் வந்து தொழில் வியாபாரத்தில் ஒரு சில அனுகூலத்தை அடைய முடியும்.
ஓகே,
வேலையில் இருக்கிறவங்களுக்கு இப்போ அவங்க இருக்கிற நிலையே ஒரு நல்ல நிலை தான். சில பேர் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு ஆசை வார்த்தை சொல்லுவாங்க, இந்த வேலையை விட்டுட்டு வந்துருங்க, உங்களுக்கு வேற ஒரு வேலை கிடைக்கும், பெரிய வேலை வாங்கி தரேன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் நம்பாமல் இருக்கிற வேலையை சரியான முறையில் பயன்படுத்திக்கிட்டு அதிகாரிங்கிட்ட வீண் வாக்குவாதங்கள் பண்ணாமல் கொஞ்சம் பொறுமையாக வந்து வருகின்ற நாட்களில் செயல்பட்டாங்கன்னா, ராகு 6ல் இருக்கிற காரணத்தினால குரு 10ல் சஞ்சரித்தாலும் ராகு 6ல் இருக்கக்கூடிய அமைப்பால் நல்ல ஒரு வளமான பலன்களையும் நல்ல முன்னேற்றத்தையும் குடும்பத்தில் நல்ல ஒரு அமைதியான நிலையும் வருகின்ற நாட்களில் அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக வந்து கன்னி ராசிக்காரங்களுக்கு ஏற்படும்.
நன்றி.
நன்றி, வணக்கம்.
உங்கள் பிரார்த்தனையை புனிதமாக்க வந்துவிட்டது தீபம் அகர்பத்திகள். ஒரு தெய்வீக அனுபவம்.
100% பிளேஸ்மெண்ட் கேரண்டியுடன் பிகாம், பிசிஏ, பிபிஏ, பிஎஸ்சி படிக்க JNN College of Arts and Science, Chennai.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.